ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியலின் சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். இனி வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? அண்ணா சீரியலில் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான கதைக்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஏன்னா பாண்டியம்மா வந்து இறந்துட்டாங்க. அவங்கள பற்றியே வந்து இப்போ வந்து சவுந்தர பாண்டியனும் சனியனும் வந்து இப்போ அவங்கள பற்றியே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து யாரோட திட்டம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சண்முகத்தோட திட்டம். எப்படி வந்து இவங்க அக்கா வந்து இவன் தான் கொன்னா, சவுந்தர பாண்டி இவங்க அப்பா தான் கொன்னா அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறேன் பரணின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போல்லாம் எங்கள் அத்தையை வந்து எங்கள் அப்பா கொன்றிருக்க மாட்டார், கண்டிப்பாக வந்து அப்பா தான் வந்து கொன்றிருக்க மாட்டார். ஏன்னா சொந்த அக்காவையே போய் யாராவது கொலை பண்ணுவாங்களா? அப்போல்லாம் எங்கள் அப்பாவுக்கு வந்து அவ்வளோ தைரியமாக இல்லைடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சண்முகம் சொல்கிறாங்க, இல்லை பரணி, இதில் வந்து ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது. ஏன்னா வந்து உங்கள் அப்பா வந்து நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லி என்னையவே ஏற்றுக்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போதைக்கு அவர் ஃபேஸில் பார்க்கணும், ஒரு மூஞ்சில் பார்த்தோன்னாலும் ஒரு பயம் நடுக்கம் எல்லாமே தெரியுது. இதில் ஏதோ இருக்குது, சூழ்ச்சி இருக்குது, இதை நான் கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து சண்முகம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சரி இது மாதிரி பேய் இருக்க மாதிரி ஆக்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பாண்டியம்மா வச்சு வந்து இன்னைக்கு கதைக்கிழமை போக போகுதுங்க நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாக்கியம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பேய் ஆடுற மாதிரி வந்து பேய் வேஷம் போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. என்னடி ஆச்சு இந்நேரத்தில் உனக்கு என்னடி ஆச்சு, ஏண்டி நானே ஏற்கனவே பயத்தில் இருக்கேன், ஏண்டி இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்தை வந்து ரெண்டு ரெண்டு திட்டு திட்டு வந்து சவுந்தரபாண்டி போய் தூங்குடி போடி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே தூங்கும்போது வந்து பாண்டியம்மா வந்து அழுகிற மாதிரி, ஏண்டா தம்பி நான் மட்டும் செத்து போயிட்டு நீ மட்டும் உயிரோட இருக்க, நீயும் வந்துடுடா தம்பி, நீயும் செத்து போயிடுறா அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம சவுந்தர பாண்டியனுக்கு உயிர் தானே முக்கியம், உயிர் மேலே ரொம்பவே பயம் வந்துருச்சு. என்ன அக்கா இப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வர்றாங்க. கரெக்டாக சனியனு வெளியே வர்றாரு. வெளியே வந்து பார்த்தாங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தா பாண்டியம்மா வந்து உட்காந்துருக்கு. யாருன்னு சொல்லி பார்க்கும்போது நான் தான் அப்படி, ஏன்டா என் மேலேயே கை வைக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு திட்டு திட்டுறாங்க சனியனை. சனியனை திட்டுறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கும் வந்து அக்காவோட குரல் கேட்டுச்சு, அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் தாண்டா கேட்டுச்சு, ஏன்டா நீ வேற சும்மா இருறா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா அங்கே பார்த்தா பாண்டியம்மா உட்காந்துருக்காங்க. மெதுவாக போய் அவங்க அக்கா கிட்ட தொடும்போது பார்த்தா அப்படியே வந்து பேய் அடிக்கிற மாதிரி அடிக்க போகிறாங்க அவங்கள. இன்னும் தான் வந்து கதைக்கிழமை சூடு பிடிக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். பாண்டியம்மா வந்து செத்து போயிட்டாங்க. ஏன்டா என்னவே வந்து கொலை பண்ணிட்டு இவ்வளோ நாடகமான என்னையவே நீ கொலை பண்ணிட்டா, உன்னை வந்து நான் ஜெயிலுக்கு அனுப்ப விட மாட்டேன், இல்லாட்டி வந்து உன்னை வந்து நான் வந்து சாகடிக்காம விடவே மாட்டேன், என் கையால் தாண்டா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சாவு, ஏன்டா நீயும் வந்து என் தம்பிக்கு வந்து ஜால்ரா கொட்டி வந்து என்னை சாகடிச்சிட்டே இல்லை, ரெண்டு பேர்த்துக்கு தாண்டா சாவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாண்டியம்மா. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் சவுந்தர பாண்டி ஆன்னு கத்துறாரு. கத்துறதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்களாம் எந்திரிச்சு வர்றாங்க. எந்திரிச்சு வந்து பார்த்தா என்னன்னு பார்த்தா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைப்பா உனக்கு என்னதான்ப்பா ஆச்சு, ஏன்ப்பா தூங்குற நேரத்தை கூட நிம்மதியை விட மாட்டேன்ப்பா, என்னதான்ப்பா பிரச்சனைன்னு சொல்லும்போது எனக்கு ஒன்றும் பிரச்சனைடா ஒன்றும் இல்லடா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுறாங்க. ஆனால் வந்து சவுந்தர பாண்டிக்கு வந்து அக்கா இன்னும் உயிரோட தான் இருக்காங்க, அக்கா பேயா வந்து வந்துட்டாங்க, அக்கா வந்து பேயா வந்து வந்துட்டா, இன்னும் நம்ம தூங்க விட மாட்டோம், நிம்மதியாகவே இருக்க விட மாட்டான்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. என்ன தான் வந்து சாமியாரை போய் பார்க்க அப்படி பார்க்க இப்படி பார்க்கன்னு சொல்லி இருக்க போகிறாங்க. இது சண்முகத்துக்கு ரொம்பவே டவுட் வரப்போகுது. இன்னும் என்ன நடக்குன்னு சொல்லி அடுத்த வீடியோ பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.